Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வீடியோஸ் போட முடியல. இனிமேல் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு புது ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். National Institute of Electronics and Information டெக்னாலஜியில் வந்து 78 வேகன்சி விட்டுருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக் அசிஸ்டன்ஸுக்கு வந்து 78 வேகன்சிஸ் இருக்குது. இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா, பிஇ பிடெக் படிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுறோம். Electronics and communication, electrical and electronics படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? டோட்டல் வேகன்சி 78 இருக்குது. கேட்டகரிஸ் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு 13, இடபிள்யூஎஸ்க்கு 20, எஸ்சி எஸ்டிக்கு 16, 3, ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 26 இருக்குது. உங்களுக்கு சேலரி எவ்வளோ பார்த்தீங்கன்னா 35,000லேருந்து 1,12,000 வரைக்கும் இருக்குது. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. இது ஒன்லி ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான் இருக்கும், ரிட்டன் டெஸ்ட்டு. அதுவும் ஆப்ஜெக்டிவ் டைப்பாக இருக்கும். 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும், நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஏஜ் லிமிட்டில் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு வந்து 3 இயர்ஸ் இருக்குது. பிடபிள்யூடிக்கு பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு எக்ஸாம் பற்றி சொல்லியிருக்காங்க. அப்ஜெக்டிவ் டைப் தான் இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓஎம்ஆர் பேஸ்டு தான் நீங்கள் எழுத போகிறீங்க. டெக்னிக்கல் சைட்லேருந்து உங்களுக்கு 65% வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. மீதி வந்து ஜென்ரலாக இருக்கிற கொஷின்ஸ் 35% வரும். இதில் 120 கொஷின்ஸ் இருக்குது. 3 ஹவர்ஸ் உங்களுக்கு. இதில் 0.25 வந்து நெகட்டிவ் மார்க்காக இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? ஒரு கொஷின் தப்பாச்சுன்னா 0.25 மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இடபிள்யூஎஸ்க்கு வந்து, சாரி பிடபிள்யூடிஎஸ்க்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் இல்லை. ஜென்ரல் கேட்டகரி அண்ட் இடபிள்யூஎஸ் பார்த்தீங்கன்னா 800 பே பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் வந்து 18th வரைக்கும் லாஸ்ட் டேட்டு உங்களுக்கு. இந்த பிடிஎஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி படித்து பார்த்துக்குங்க. எதே டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். டெலிகிராம் சேனலை வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு வந்து ஸ்டடி பிளான் மாதிரி போட்டு எல்லோரும் படிச்சுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா?